பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட இருபத்து மூன்று மாவட்டங்களுக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் கனமழைக்கான எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்ட நிலையில், திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட கும்மிடிப்பூண்டி, கவரப்பேட்டை, தச்சூர், ஆரம்பாக்கம், மாதர்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று காலை தொடங்கிய கனமழையானது மெல்ல மெல்ல குறைந்தது. ஆனால் மீண்டும் இரவு சூடுபிடிக்கத் தொடங்கியது. நேற்று இரவு முதல் பெய்து வந்த கனமழையானது தற்போதும் தொடர்ந்து பெய்து வருவதால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பை வெளியிட்டுள்ள நிலையில் கனமழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் கும்மிடிப்பூண்டி பிரதான சாலையில் கல்லூரிகளுக்கு செல்பவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் ஆங்காங்கே முடங்கி நிற்கின்றனர். குறிப்பாக கடந்த மூன்று வருடங்களுக்கு முன் அவசரகதியாக அகற்றப்பட்ட கும்மிடிப்பூண்டி புதிய பேருந்து நிறுத்தம் இன்றளவும் கட்டமைக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டதால் பேருந்து நிலையம் வரும் பெரும்பாலான பயணிகள் மழையில் நனைந்தபடி நிற்கின்றனர். இதனால் மாணவர்களும் பேருந்து பயணிகளும் தங்களின் வேலையை தொடர முடியாத அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பி எம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார் மற்றும் டி ஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பி எம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.